بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون. والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون. أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. إن الذين كفروا سواء.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அனைத்து புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்ல நாயனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. அவனுடைய அன்பும் கருணையும் என்றென்றும் நம் அனைவரும் மீதும் நிலவச் செய்வானாக என்று பிரார்த்தனை செய்தவனாக இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். ஒரு மனிதன் அவனுடைய வாழ்க்கையிலே ஒரு விடயத்தை திரும்ப திரும்ப சொல்வதாக இருந்தால், திரும்ப திரும்ப செய்வதாக இருந்தால், அது ஒரு முக்கியமானதொரு விடயத்தை தான் நாங்கள் மக்கள் மன்றத்திலே திரும்ப திரும்ப பேசுவோம், திரும்ப திரும்ப அதை செய்வோம். அதே மாதிரி அல்லாஹு தாலா சில வணக்கங்களை வழிபாடுகளை திரும்ப திரும்ப பேசி காட்டுகிறான். அப்படி என்ன வணக்கத்தை இறைவன் திரும்ப திரும்ப பேசுகிறான்? இந்த தொழுகையை பற்றி இறைவன் ஏராளமான இடங்களிலே மனிதனுக்கு போதிக்கிறான். தொழுகை எந்த அளவுக்கு முக்கியமானது, அதிலே எந்த அளவு நன்மை இருக்கிறது, அந்த நன்மைகளை மனிதன் அடைந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இறைவன் திரும்ப திரும்ப ஏறாதார 90க்கும் மேற்பட்ட இடங்களிலே அல்லாஹு தாலா தொழுகையை பற்றி பேசுகிறான்.
தொழுகை எந்த அளவு சிறப்பு மிகுந்த அமல் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட சொல்லி காட்டுகிறார்களே, இன்ன அஹதகும் இதா சல்லு கமா யுனாஜி ரப்பஹு. தொழுகை இருக்கிறதே அது இறைவனுடன் பேசக்கூடிய அமல். அப்படிப்பட்ட அற்புதம் மிகுந்த அந்த அமலை இறைவன் திரும்ப திரும்ப சொல்லி காட்டுகிறான். அது ஒரு முக்கியமான ஒரு விடயத்தின் காரணத்தினால். அதே மாதிரி அல்லாஹு தாலா ஒரு நாளை பற்றி திரும்ப திரும்ப பேசி காட்டுகிறான். அது என்ன நாள் என்று பார்த்தா இந்த மறுமை என்று சொல்லக்கூடிய அந்த நாளை பற்றி தான் இறைவன் திரும்ப திரும்ப எங்களுக்கு போதிக்கிறான். அந்த நாளிலே என்ன நடைபெறும், அந்த நாளிலே பூமியுடைய நிலைமை என்ன, அந்த நாளிலே மனிதர்களுடைய நிலைமை என்ன, அந்த நாளிலே மனிதர்கள் என்ன செய்வார்கள் என்பதை பற்றி அல்லாஹு தாலா அந்த நாளை பற்றி ஏராளமான இடங்களிலே, அதிகமான இடங்களிலே மனிதனுக்கு போதிக்கிறான். ஏன் அந்த நாளிலே என்ன நடைபெறும் இறைவன் சொல்லி காட்டுகிறான். யௌம யகூனு நாஸ் கல் ஃபராஷில் மப்சூஸ். அந்த நாளிலே மனிதர்களெல்லாம் சிதறடிக்கப்பட்ட ஈசல்களை போன்று ஆகிவிடுவார்கள். எவ்வாறு சிதறடிக்கப்பட்ட ஈசல்கள் ஆகியிருக்குமோ, தலகாலு புரியாம ஒன்றும் தெரியாத வண்ணமாக அதுகள் பறக்குமோ, அவை போன்று மனிதர்கள் அந்த நாளிலே தலகாலு புரியாம ஆகிவிடுவார்கள். இன்னும் கூட இறைவன் சொல்லி காட்டுகிறான், வத்தரன் நாச சுகாரா. அந்த நாளிலே மனிதர்கள் போதை வயப்பட்டவர்களை போன்று ஆகிவிடுவார்கள். ஆனால் வமாஹும் பிசுகாரா, அவர்கள் போதை ஏற்படக்கூடிய எந்த ஒரு வஸ்துவும் அவர்கள் சாப்பிடவில்லை, எந்த ஒரு வஸ்துவும் அவர்கள் உபயோகிக்கவில்லை. ஏன் தெரியுமா அவ்வாறு இருப்பார்கள்? போதை ஏற்பட்டவர்கள் நாங்கள் என்ன பேசுகிறோம், நாங்கள் என்ன செய்கிறோம் என்பதை அறியாத வண்ணமாக இருப்பார்களோ, அதே போன்று அந்த நாளிலே ஒவ்வொரு மனிதர்களும் அவர்கள் நாங்கள் என்ன பேசுகிறோம், நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை அறியாத வண்ணமாக அவர்கள் சுற்றி கொண்டே இருப்பார்கள். ஏன் காரணம் தெரியுமா? வலா கிண்ண அதாபல்லாஹி ஷதீத். அந்த நாளின் கடுமையின் காரணத்தினால், அந்த நாளின் கொடூரத்தின் காரணத்தினால் மனிதர்களெல்லாம் சிதறடிக்கப்பட்ட ஈசல்களை போன்று இன்னும் போதை வயப்பட்டவர்களை போன்று ஆகிவிடுவார்கள் என்பதாக இறைவன் சொல்லி காட்டுகிறான். இன்னும் கூட இறைவன் அந்த நாளிலே நடக்கும் கொடுமையை பற்றி சொல்லி காட்டுகிறான். வதகூனுல் ஜிபாலு கல் இஹ்னில் மன்ஃபூஷ். மலைகளெல்லாம் பெயர்க்கப்பட்டு கம்பளிகளை போன்று ஆகிவிடும். இன்னும் இறைவன் சொல்லி காட்டுகிறான், இதஸ்ஸமாஉன் ஃபதரத், வானம் பிளக்கப்படும், அதே மாதிரி கடல்களிலே நெருப்பு மூட்டப்பட்டுவிடும். அவ்வாறான கொடுமைகள் அந்த நாளிலே நடைபெறும் என்பதாக இறைவன் சொல்லி காட்டுகிறான். எந்த அளவுக்கு கடுமை மிகுந்த நாளாக இருக்கும், சற்று கற்பனையை ஓடவிடுங்கள். எந்த அளவுக்கு கொடூரமான சம்பவங்கள், வானம் பிளக்கப்பட்டு பூமியிலே நட்சத்திரங்கள் எரியப்பட்டு பூமி சுருட்டப்பட்டு எல்லா விடயங்களும் நடக்கப்படும் என்பதாக இறைவன் சொல்லி காட்டுகிறானே, எந்த அளவுக்கு கடுமையாக இருக்கும்.
இன்னும் கூட இறைவன் சொல்லி காட்டுகிறான், யௌம தரவுனஹா ததுஹலு குல்லு முர்லிஅத்தின் அம்மா அர்லஅத். 10 மாசம் பெற்றெடுத்த அந்த குழந்தைக்கு தன்னுடைய தாய் பாலூட்டுவதை மறந்து விடுவாள். எங்காச்சிலும் கேள்விப்பட்டிருக்கிறோமா? அந்த அளவுக்கு ஒரு விடயத்தை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோமா? ஒரு பிள்ளையின் மீது ஒரு தாய் எந்த அளவு பாசம் செலுத்துவாள்? இப்பங்கூட நம்முடைய பிள்ளைகள் மீது அவர்கள் திருமண வயதை அடைந்து விட்டாலும், அவர்கள் திருமணத்தை முடித்து விட்டாலும் அவர்கள் மீது நாங்கள் அதிகம் பாசம் செலுத்துகிறோம், அவர்கள் மீது அதிகம் நேசம் செலுத்துகிறோமே. அவ்வாறு இருக்க ஒரு பிள்ளை, அதுவும் பச்சிளம் குழந்தையாக பால் குடிக்கிற வயதை அடைந்திருக்கிற அந்த குழந்தையின் மீது அந்த குழந்தைக்கு பால் ஊட்டுவதே மறந்து விடுவாள் என்றால் எந்த அளவுக்கு கடுமையான நாளாக இருக்கும். இன்னும் கூட இறைவன் சொல்லி காட்டுகிறான், ஒத்தலவு குல்ல தாத்தி ஹம்லின் ஹம்லஹா. 5 மாசம் 10 மாசம் என்று கருப்பையிலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு தாயுடைய பிள்ளையும் சுலபமான முறையிலே மிகவும் எளிமையான முறையிலே பெற்றெடுப்பார்கள். ஒரு தாய் ஒரு பிள்ளையை பெற்றெடுப்பதாக இருந்தால் எந்த அளவுக்கு வேதனை. 4 மாதங்களுக்கு முன்பதாக சைனாவில் ஒரு நிகழ்ச்சி, ஒரு கேம்ப் நடந்தது. அந்த கேம்பில் பிரசவ வலியை அனுபவிப்பதற்காக வேண்டி ஒவ்வொரு ஆண்களையும் அழைத்தார்கள். ஜெமா என்று சொல்லக்கூடிய அந்த வைத்தியசாலையிலே ஆண்களை எல்லாம் அழைத்துவிட்டு பெண்கள் ஒரு பிள்ளையை பெற்றெடுக்கிற சந்தர்ப்பத்திலே எந்த அளவு வேதனை அனுபவிப்பாள் என்பதை தெளிவுபடுத்துவதற்காக வேண்டி ஒரு கேம்பை நடத்தினாங்க. அந்த கேம்பில் சுமாராக 10 லெவல் மின்சார தாக்கத்தை, ஒரு ஷாக்கை வைத்திருந்தார்கள். அந்த ஷாக்கில் 10 லெவல்களையும் யாரும் தாண்டவில்லை. அதிலே 5 லெவலை தாண்டினோடனே எல்லா மனிதனும் ஓடிவிட்டார்கள். இன்னும் சிலர்கள் 10 லெவலையும் தாண்டியவர்கள், 10 லெவல் மட்டும் வந்தவர்கள், அவர்கள் எழும்பவே முடியாமல் நடக்கவே முடியாமல் படுத்து கிடக்கிறார்கள் என்பதாக ஜெமா ஹாஸ்பிட்டல்ல, ஜெமா வைத்தியசாலையின் மூலமாக அறிவிப்பு விகடன் பத்திரிகையிலே வந்திருக்கிறது. எந்த அளவுக்கு வேதனையா இருக்கும் சற்று கற்பனை செய்து பாருங்கள். இன்னும் கூட ஒரு பிள்ளையை பெற்றெடுக்கிற சந்தர்ப்பத்திலே ஒரு தாய் 20 எலும்புகளை முடக்குகின்ற, 20 எலும்புகள் நசுக்கப்படுகின்ற வேதனை அடைகிறான். ஒரு ஆண் ஒரு மாடியிலே இருந்து விழுந்து விட்டால், ஒரு 10 எலும்பு உடைந்து விட்டால் எந்த அளவுக்கு வேதனையா இருக்கும். 10 விடுங்க, ஒரு ரெண்டு எலும்பு நொடங்கி விட்டால், ஒரு 2 எலும்பு தறுக்கப்பட்டு விட்டால் அந்த நேரத்திலே எந்த அளவு வேதனை இருக்கும். நாங்கள் ஐயோ அம்மா என்று நாங்கள் கதறுவோம், ஐயோ காலு போச்சே, கை போச்சே, வேதனை தாங்க முடியலையே என்பதாக நாங்கள் கதறக்கூடியவராக இருக்கிறோம். ஆனால் ஒரு தாய் பிள்ளையை பெற்றிருக்கிற சந்தர்ப்பத்திலே 20 எலும்புகள் முடக்கப்பட்டு அந்த வேதனையை அனுபவிக்கிறாள். அப்படிப்பட்ட அந்த வேதனையை நாளை மறுமை நாளில் உணரவே மாட்டாள். ஏன் உணர மாட்டாள்? அந்த வேதனையையும் மறுமையுடைய வேதனையும் வைக்கிற சந்தர்ப்பத்திலே 2 வேதனையும் ஈக்குவல் பண்ண முடியாது, 2 வேதனை சமமாக முடியாது. அந்த அளவுக்கு வேதனையாக மறுமையுடைய வேதனை இருக்கும்.
சற்று கற்பனையை ஓட விடுங்கள். ஒரு தாய் பிள்ளையை பெற்றெடுக்கிற சந்தர்ப்பத்தை அதை விட வேதனையை யாரும் அனுபவித்ததே இல்லை, எந்த ஆணும் அனுபவிக்க மாட்டார்கள். மரணத்தை சங்கவிக்கும் அந்த சந்தர்ப்பத்தில் வரை எந்த ஒரு ஆணும் ஒரு பெண் படுகின்ற கஷ்டத்தை யாரும் அனுபவிக்க மாட்டார்கள். அப்படி இருக்க அந்த பெண்ணை அவருடைய அந்த வேதனையை தாங்கிக் கொள்ள முடியாமல் அந்த வேதனையை அவருக்கு பொருட்படுத்த இயலாது என்று சொன்னால் எந்த அளவு வேதனையா இருக்கும், எந்த அளவுக்கு துன்பமாக இருக்கும். அந்த அளவு வேதனையை அல்லாஹு தாலா அந்த நாளிலே வழங்குவான். எந்த அளவுக்கு கடுமையான நாளாக இருக்கும். இன்னும் கூட இறைவன் சொல்லி காட்டுகிறான், அஃபலா யஅலமு இதா புஅசிர மா ஃபில் குபூர். அந்த நாளிலே மண்ணறைகளில் இருந்து எல்லா மனிதர்களும் எழுப்பப்பட்டு விடுவார்கள். நாங்கள் எங்களுடைய பாட்டன் பாட்டியை பார்த்திருப்போம், எங்களுடைய சகோதர சகோதரிகளை பார்த்திருப்போம். அவ்வாறு இருக்க எங்களுடைய இரண்டு தலைமுறைக்கு அதிகமாக நாங்கள் பார்த்திருக்க மாட்டோம். அப்படி இருக்க அல்லாஹு தாலா அந்த நாளிலே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொடக்கம் எல்லா மனிதர்களையும், யாரெல்லாம் பிறந்தார்களோ யாரெல்லாம் வாழ்ந்தார்களோ அத்தனை மனிதர்களையும் அல்லாஹு தாலா ஒன்று சேர்ப்பான். அந்த நாளிலே நாங்கள் கொசனை விசாரிக்க மாட்டோம். எங்களுடைய தகப்பனை பார்த்து, எங்களுடைய சகோதரனை பார்த்து, எங்களுடைய சகோதரியை பார்த்து, நீங்கள் நலமாக இருந்தீர்களா, உங்களுடைய கபூர் வாழ்க்கை எந்த முறையிலே அமைந்தது, உங்களுடைய சுகம் என்ன என்பதாக அந்த நாளிலே நாங்கள் ஒரு பொழுதும் விசாரிக்க மாட்டோம். ஏன் விசாரிக்க மாட்டோம்? அந்த நாளிலே என்ன நடைபெறும் என்பதை இறைவன் தெளிவான முறையிலே சொல்லி காட்டுகிறான். சகோதரன் சகோதரனை பார்த்து விரண்டோடுவான், சகோதரியை பார்த்து சகோதரன் விரண்டோடுவான், தாய் பிள்ளையை பார்த்து விரண்டோடுவாள், தகப்பன் பிள்ளையை பார்த்து விரண்டோடுவார், பிள்ளைகள் தகப்பனை பார்த்து தாயை பார்த்து விரண்டோடுவார்கள். அப்படிப்பட்ட அந்த நாளாக இருக்கும். கணவன் மனைவியை பார்த்து விரண்டோடுவார். உலகத்திலே அதிகம் பாசம் செலுத்தக்கூடியவர்களாக இருந்தவர்கள் கூட அந்த நாளிலே யாரை பார்த்தாலும் யாரும் விரண்டோடுவார்கள். ஒரு கொடூரமான ஒரு பேரதிர்ச்சியான ஒரு விடயத்தை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். யௌம யவத்துல் முஜ்ரிமு லவ் யஃப்ததி மின் அதாபி யௌமைதின் பிபனி. அந்த நாளின் வேதனையின் காரணத்தினால் ஒவ்வொரு தாயும் சொல்லுவார்களாம், ஒவ்வொரு தகப்பனும் அந்த நாளிலே சொல்லுவார்கள். எந்த அளவுக்கு சொல்லுவார்கள்னா, பிபனி யா அல்லாஹ், நான் செய்த அந்த பாவத்தின் காரணத்தினால் என்னுடைய பிள்ளையை தூக்கி நரகத்துல போட்டுடு, பிள்ளையை தூக்கி நரகத்துல வச்சுக்கிறேன். அதுவும் பத்தாதா, வ சாஹிபத்திஹி வ அஹீஹி, என்னுடைய கணவனை தூக்கி வைத்துக்கொள். ஒவ்வொரு கணவனும் சொல்லுவார்கள், யா அல்லாஹ் என்னுடைய மனைவியை தூக்கி வைத்துக்கொள், என்னுடைய சகோதரர்களை வைத்துக்கொள். அதுவும் பத்தாட்டி ஒமன் ஃபில் அர்லி ஜமீஅன் சும்ம யுன்ஜி, யா அல்லாஹ் முழு பூமியிலே இருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களையும் எனக்கு பகரமாக வைத்துக்கொண்டு என்னை மாத்திரம் விட்டுவிடு யா அல்லாஹ் என்பதாக ஒவ்வொரு மனிதனும் கதறுவார்கள், ஒவ்வொரு மனிதனும் கெஞ்சுவார்கள். இறைவன் சொல்லி காட்டுகிறான், கல்லா இன்னஹா லவ்வா, அவ்வாறு கிடையாது, உனக்கு தண்டனை கிடைக்கும். என்ன தண்டனை? நஸ்ஸாஅத்தல் லிஷவா, நரக நெருப்பு, அந்த நெருப்பு அவனுடைய தோள்பட்டை உரித்தெடுக்கும்.
அந்த அளவு வேதனை மிகுந்த நாளாக அந்த நாள் இருக்கும் என்றால், இன்னும் கூட பேரதிர்ச்சியான இன்னொரு விடயத்தை சொல்லி காட்டுகிறார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எங்களுடைய தகப்பன், எங்களுடைய தாய் அவர்களே எங்களுக்கு எதிராக சாட்சி சொல்லும் அந்த நாளிலே எங்களுடைய உடம்பு கூட அந்த நாளில் எங்களுக்கு எதிராக சாட்சி சொல்லும். கை சொல்லுமாம், யா அல்லாஹ், இந்த கையின் மூலமாகத்தான் இவன் திருடினான், இந்த கையின் மூலமாகத்தான் மனிதர்களுக்கு அடித்தான், இந்த கண்ணின் மூலமாகத்தான் கெட்ட விடயங்களை பார்த்தான், இந்த காதின் மூலமாகத்தான் கெட்ட விடயங்களை கேட்டான் என்பதாக எங்களுடைய உடல் உறுப்புகள் கூட எங்களுக்கு எதிராக சாட்சி சொல்லும். பெத்த தாயை உதவலைன்னா சொந்த உடம்பு கூட உதவாது. அந்த நிலைமையாக நாளை மறுமை நாளுடைய நிலைமை இருக்கும். அப்படிப்பட்ட சந்தர்ப்பத்திலே சிலர்களை மாத்திரம் அல்லாஹ் தஆலா வெற்றியாளனாக மாற்றுகிறான். யார் அந்த சாரார்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட சொன்னார்கள், அந்த நாளிலே ஒரு மைலுக்கு அப்பால் சூரியன் வைக்கப்படும், பூமி செம்பு தரையாக மாற்றப்படும். அதன் பின்னால் அப்படிப்பட்ட அந்த சந்தர்ப்பத்திலே அல்லாஹ் தஆலா சிலருக்கு மாத்திரம் வெற்றி அளிப்பான். யார் அந்த சாரார்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை சொல்லி காட்டுகிறார், அஸ்ஸலாமு அலைக்கும் தாருல் கௌமில் முஃமினீன் என்று ஒரு உரையை நிகழ்த்திவிட்டு அந்த இடத்திலே அவர் சொல்லி காட்டுகிறார், என்னுடைய சகோதரர்களை பார்ப்பதற்கு நான் ஆசைப்படுகிறேன். யார் அந்த சகோதரர்கள்? நாங்களா அந்த சகோதரர்கள் என்பதாக நபி தோழர்கள் கேட்ட பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார், நீங்கள் என்னுடைய தோழர்கள். அப்போ சகோதரர் யாரு என்று கேட்ட பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார், என்னுடைய சகோதரர்கள் அவர்கள் நாளை மறுமை நாளிலே வருவார்கள் என்னை தேடி. அவர்களை எவ்வாறு நீங்கள் இனம் கண்டுகொள்வீர்கள்? அவர்கள் எந்த முறையிலே இருப்பார்கள்? அப்படி அவர்களை எவ்வாறு நீங்கள் அடையாளம் கண்டுகொள்வீர்கள் என்று கேட்ட பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவான ஒரு விளக்கத்தை சொல்லி காட்டுகிறார். ஒரு கருப்பு படை ஒட்டகத்திலே, ஒரு கருப்பு படை குதிரை படையிலே ஒரே ஒரு வெள்ளை குதிரை மாத்திரம் எந்த அளவுக்கு வித்தியாசமான தோற்றத்திலே விளங்குமோ அதே போன்று என்னுடைய சகோதரர்கள் வருவார்கள். அவர்கள் எந்த முறையில் வருவார்கள்? அவர்கள் ஒழுங்கான முறையிலே உழு செய்திருப்பார்கள். அவர்கள் உழுவுடைய தோற்றத்தை வைத்து அவர்கள் உழு செய்ததன் காரணத்தின் அல்லாஹ் தஆலா அவர்களை இனம் பிரித்து காட்டுவான் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்திலே இன்னொரு விடயத்தை பகிர்ந்து கொள்கிறார். அந்த நாளிலே அல்லாஹ் தஆலா தண்ணீரே கிடைக்காத அந்த சந்தர்ப்பத்தில் சிலருக்கு மாத்திரம் தண்ணீர் கொடுப்பான். எப்படிப்பட்ட அந்த தண்ணீர்? அந்த தண்ணீருடைய தடாகத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வர்ணித்து காட்டுகிறார். அதனுடைய தூரம் 60 மைல் தூரம், அதனுடைய அகலம் 60 மைல் அகலம். அப்படி இருக்கிற அந்த நீர் தடாகத்திலே நீர் அருந்துவதற்காக வேண்டி வெள்ளியிலான தங்கத்திலான பாத்திரங்கள் அவர்களுக்கு கொடுக்கப்படும். இன்னும் கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தடாகத்தை பற்றி வர்ணித்து சொல்லி காட்டுகிறார். அஹ்லா மினல் அஸ்ல், அபியலு மினல் லபன் அத்தியலு மினல் மிஸ்க், தேனை விட மதுரமான, அபியலு மினல் லபன் பாலை விட வெண்மையான, அத்தியலு மினல் மிஸ்க் கஸ்தூரியை விட மனம் வாய்ந்த அந்த தண்ணீர்கள் அவர்களுக்கு புகட்டப்படும். இன்னும் கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தண்ணீரை பற்றி சொல்லி காட்டுகிறார். அந்த தண்ணீரை எவரொருவர் அருந்துகிறாரோ அவருக்கு வாழ்நாளிலே தாகம் ஏற்படாது. அவ்வாறு சிறப்பு மிகுந்த அற்புதம் மிகுந்த அந்த தண்ணீரை அல்லாஹ் தாலா உழுவை ஒழுங்கான முறையிலே யார் கடைபிடித்தார்களோ, நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த முறையிலே உழு செய்யுமாறு பணித்தார்களோ அந்த முறையிலே உழு செய்ததற்கு மாத்திரம் கிடைக்கும். நாங்கள் ஒழுங்கான முறையில் உழு செய்தால் நாங்கள் தொழுகைக்காக வேண்டி உழு செய்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு இடத்திலே சொல்லி காட்டுகிறார், நாளை மறுமை நாளிலே முதல் கேள்வி தொழுகையை பற்றித்தான். எவர் ஒருவர் சரியான முறையிலே ஆன்சர் பண்றாரோ, பதில் அளிக்கிறாரோ அவர் வெற்றி பெற்று விட்டார். அதற்கு நாங்கள் பதில் அளிக்க வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் என்ன செய்யணும்? எங்களுடைய தொழுகை ஒழுங்கான முறையிலே கடைபிடிக்க வேண்டும். ஐவேளையை ஒழுங்கான முறையிலே தொழுதிருக்க வேண்டும். அவ்வாறு தொழுந்தால்தான் நாங்கள் இறைவனிடம் சொல்லலாம், யா அல்லாஹ் நான் தொழுந்து விட்டேன் என்பதாக சொல்ல முடியும். அதுவே தொழுகையை கடைபிடிக்கலனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார், யார் அதற்கு பதில் அளிக்கவில்லையோ அவர் தோல்வி அடைந்து விட்டார். அப்படிப்பட்ட அந்த மறுமை நாளிலே தோல்வி அடையக்கூடியவர்களா தொழுகை விட்டவர்கள் ஆகிடுவார்கள். தொழுகையை கடைபிடிக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் தஆலா அந்த நீர் தடாகத்தில் இந்த நீரை வழங்குவான். அதே மாதிரி முதல் கேள்விக்கு ஆன்சர் பண்ணிவிட்டு அவர்களை வெற்றியாளர்களுடைய கூட்டத்திலே சேர்ப்பான். அவ்வாறு அற்புதம் மிகுந்த அந்த கூட்டத்திலே அல்லாஹ் தாலா எங்களை ஆக்குவதற்கு நாங்கள் எங்களுடைய உழுவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பிரகாரம் அமைத்துக் கொள்ள வேண்டும். அதே போன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு இடத்திலே சொல்லி காட்டுகிறார், அந்த சந்தர்ப்பத்திலே நிழலே இல்லாத சந்தர்ப்பம், பூமிக்கு ஒரு மைலுக்கு அப்பால் சூரியன் கொண்டு வைக்கப்படும். அந்த சந்தர்ப்பத்திலே எல்லா மனிதர்களும் நிழலை தேடி ஓடுவார்கள். அல்லாஹ் தாலா ஏழே ஏழு சாராருக்கு மாத்திரம் நிழலை கொடுப்பான். நிழலே இல்லாத சந்தர்ப்பம் இறைவன் சொல்லி காட்டுகிறானே, வனுதுகிலுஹும் தில்லம் தலீலா, அவர்கள் இறைவனுடைய நிழலிலே நுழைந்து விடுவார்கள். யார் அந்த சாரார்? நீதியான தலைவர். அவர் நீதியான முறையிலே நடந்து கொண்டிருப்பார். அப்படிப்பட்ட தலைவருக்கு அல்லாஹ் தாலா அந்த மறுமை நாளிலே அரிசுடைய நிழலை கொடுக்கிறார். அடுத்ததா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார், தன்னுடைய வயதை, தன்னுடைய இளம் வயதை அல்லாஹ்வுக்காக வேண்டி அர்ப்பணித்த அந்த வாலிபருக்கு அல்லாஹ் தாலா நாளை மறுமை நாளிலே அரிசுடைய நிழலை கொடுப்பான்.
இன்றைய காலத்தில் வாலிபருடைய நிலைமை என்ன? பள்ளிவாசலுடன் தொடர்புடையவர்களாக இருக்கிறவர்களா, அல்லது அதற்கு மாற்றமாக சினிமா தியேட்டர்ல படங்களை பார்க்கக்கூடியவர்களாக, கெட்ட ஆபாச சகதியிலே வீழ்ந்திருக்கக்கூடியவர்களாக இன்றைய வாலிபர்கள் இருக்கிறார்களா? அப்படிப்பட்டவர்களாகத்தான் அதிகமான வாலிபர்கள் அவருடைய வாலிபத்தை தொலைத்து விடுகிறார்கள். ஆனால் ஒரு விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். என்ன விடயம்? இப்போது இருக்கக்கூடிய ஒவ்வொரு வாலிபர்களும் நான் என்னுடைய வாலிபத்தை இறைவனுக்காக வேண்டி கழித்து விட்டால் நாளை மறுமை நாளிலே அல்லாஹு தாலா அர்ஷுடைய நிழலை கொடுப்பான் என்பதை புரிந்து கொண்டால் எங்களுடைய வாலிபத்தை நாங்கள் இறைவனுக்காக வேண்டி அர்ப்பணிக்க முடியும். அடுத்த சாரார் யார்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார், அல்லாஹ்வுக்காக வேண்டி கண்ணீர் வடித்த அந்த மனிதர், அவருக்கு அல்லாஹு தாலா நாளை மறுமை நாளிலே அர்ஷுடைய நிழலை கொடுப்பான். அடுத்த சாரார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார், வலது கையினால் தர்மத்தை கொடுத்து இடது கைக்கு தெரியாத வண்ணமாக வாழ்ந்தவர், அவ்வாறு தர்மத்தை கொடுத்தவர். இன்றைய கால தர்மத்துடைய நிலைமை என்ன? தர்மத்தை கொடுக்கிறார்கள், ஆனால் கொடுப்பது ஏன்? மற்றவர்கள் பார்க்க வேண்டும், மற்றவர்கள் புகழ வேண்டும், மற்றவர்கள் என்னை வள்ளல் என்று சொல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி இன்றைய காலத்திலே அதிகமான தர்மங்கள் கொடுக்கப்படுகிறது. அவ்வாறு கொடுத்தால் இறைவன் நாளை மறுமை நாளிலே அரசுடைய நிழலை கொடுக்க மாட்டான். இவர்களெல்லாம் அல்லாஹ்வுக்காக வேண்டி கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தாலா அரசுடைய நிழலை கொடுப்பான். அடுத்த சாரார் யார்? அவருடைய ஒரு மனிதரை, ஒரு உயர்ந்த கோத்திரத்து ஒரு பெண் அவரை அழைத்துவிட்டு அதற்கு அவள் பணி ஆட்சேபிக்காத அந்த மனிதருக்கு அல்லாஹு தாலா நாளை மறுமை நாளிலே அரசுடைய நிழலை கொடுக்கிறான். இவ்வாறு அல்லாஹு தாலா 7 சாராருக்கு நிழலை கொடுப்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறான். அந்த கூட்டத்திலே எங்கள் அனைவரையும் அதே போன்று நாங்கள் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான ஒரு விடயம், நாளை மறுமை நாளிலே வெற்றியாளர்களாக ஆகிவிட்டால் அதன் பின்னால் உள்ள இடம் சொர்க்க சோலையாக இருக்கிறது என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் மனதில் கொண்டு, இந்த உலக வாழ்க்கை என்பது அற்பத்திலும் அற்பமானது, சொற்ப காலங்கள் தான் இந்த பூமியிலே வாழ வந்திருக்கிறோம். அவ்வாறு நாங்கள் நினைத்துவிட்டு பூமியை ஒரு வாழ வந்த இடமாக நாங்கள் ஒரு சாதாரணமாக ஒரு பயணியை போன்று நாங்கள் கழித்துவிட்டு நாளை மறுமை நாளில் வெற்றியடைவதற்கு எங்களுடைய தியாகங்களை அதிகம் அதிகம் ஈடுபட்டு நாளை மறுமை நாளில் வெற்றியாளர்களாக ஆக்கி அருவானாக. வாஹுதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.